தமிழ்நாடு அரசு பணியில் பணிபுரிந்து வருகிற மருத்துவர்கள் எதிர்பாராத வகையில் உயிரிழக்க நேரிட்டால் அவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த வாரிசுதாரர்களுக்கு உதவித்தொகை வழங்கிட மருத்துவர்களின் விருப்ப பங்களிப்பு தொகுப்பு நிதி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஏற்படுத்தப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு மருத்துவரும் விருப்பத்தின் அடிப்படையில் இந்த நிதியத்தில் சேர்ந்து அவரவர்களின் பங்களிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ரூபாய் ஆறாயிரத்தை மொத்தமாக செலுத்தினார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அந்த விருப்ப பங்களிப்பு தொகுதி தொகுப்பு நிதி என்பது ஐம்பது லட்சம் என்று இருந்ததை ஒரு கோடியாக உயர்த்தி அரசு ஆணை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் மாதந்தோறும் தத்தமது ஊதியங்களிலிருந்து ரூபாய் ஐநூறை அவரவர்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் பிடித்தம் செய்கிற பணி என்பது நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தில் தொடக்கத்தில் ரெண்டாயிரம் மருத்துவர்கள் மட்டுமே இணைந்திருந்தார்கள். தற்போது இந்த திட்டம் பத்தாயிரத்தை கடந்து பதினோராயிரம் வரை, சற்றேறக்குறைய பதினோராயிரம் மருத்துவர்கள் விருப்பம் தெரிவித்து அதன் அடிப்படையில் மாதந்தோறும் தங்களுடைய ஊதியத்திலிருந்து ரூபாய் ஐநூறு பிடித்தம் செய்வதற்கு ஒப்புதல் அளித்து இந்த நிதியத்தில் இணைந்திருக்கிறார்கள். மீதமுள்ள மருத்துவர்களும் படிப்படியாக இந்த திட்டத்தில் இணைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தை பொறுத்தவரை இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசிலும் மருத்துவர்களுக்கு இல்லை. இது தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களுக்கு ஒரு மிக பாதுகாப்பான திட்டமாகும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பணிக்காலத்தில் உயிரிழந்த பதிமூன்று மருத்துவர்களுக்கு அப்பொழுது இருந்த தொகைக்கு ஏற்ப மருத்துவர் நல மருத்துவர் சங்கங்களின் ஆலோசனைகளை பெற்று மருத்துவர்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாயும் நான்கு மருத்துவர்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாயும் என்று எட்டு கோடியே ஐம்பது லட்சத்திற்கான காசோலைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் திங்கள் பதிமூணாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் மருத்துவர்களின் குடும்பத்தாருக்கு வழங்கி அத்திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது இரண்டாம் கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பணியின் போது உயிரிழந்த ஏழு மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மருத்துவர் டி சஞ்சய் அவர்களுடைய துணைவியார் திருமதி வி பூங்குழலிக்கும், மருத்துவர் மோகன்குமார் அவர்களுடைய துணைவியார் திருமதி எம் பிரியா அவர்களுக்கும், மருத்துவர் எஸ் சிந்தன் அவர்களின் துணைவியார் திருமதி சண்முகப்பிரியா அவர்களுக்கும், மருத்துவர் எஸ் முகமது ஜாஸ்மின் அவர்களின் தந்தை சிந்தா ஷேக் மக்தார் அவர் மதார் அவர்களுக்கும், மருத்துவர் அருண்குமார் அவர்களின் துணைவியார் மருத்துவர் எஸ் ரூபகால்வீஸ்வரி அவர்களுக்கும், மருத்துவர் சிவகுமார் அவர்களின் துணைவியார் திருமதி கீதா அவர்களுக்கும், மருத்துவர் பி பாஸ்கரன் அவர்களின் துணைவியார் திருமதி மணிமலர் அவர்களுக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் சேமநல நிதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் பயனை மருத்துவர்கள் நன்குணர்ந்த காரணத்தினால் இப்பொழுது ஏராளமான பேர் இந்த நிதியத்தில் தாங்களாகவே சுய விருப்பத்தின் அடிப்படையில் உறுப்பினர்களாக ஆகி வருகிறார்கள் என்பது சிறப்புக்குரிய ஒன்று. எனவே தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு ஏழு கோடி ரூபாய் இந்த நிதியத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு இன்னொரு அறிவிப்பு, மருத்துவர்களை பொறுத்தவரை பணிக்காலத்தில் இறந்தவர்கள் அவருடைய குடும்ப வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான வேலைவாய்ப்புகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது.
தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் எல்லா துறையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை வழங்குவதற்கு விரைந்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட டிஎம்எஸ், டிஎம்இ, டிபிஹெச் போன்ற துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை பொறுத்தவரை மருத்துவர்களின் நேரடி வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்குவது என்பதில் அவருடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி வழங்கப்படுவதில் விதிமுறைகள் இடம் தருவதில்லை. எனவே இதில் மூன்று வகையான பணி நியமனங்கள் உடனடியாக வழங்குவதற்கு சட்டத்திலும் விதிமுறைகளிலும் இடம் இருக்கிறது. அந்த வகையில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் ஆகிய மூன்று வகையான பணியிடங்கள் உடனடியாக மருத்துவர்களுடைய வாரிசுதாரர்கள் வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவித்து இங்கே விண்ணப்பித்தால் உடனடியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இளநிலை உதவியாளர் பணியிடங்களை பொறுத்த அதிகமான காலி பணியிடங்கள் இல்லாத சூழலில் அதற்கு காத்திருக்க வேண்டிய சூழல் வரும். எனவே அதற்கும் ஒரு எளிதான வழியை அரசின் சார்பில் அறிவிக்கிறோம். இளநிலை உதவியாளர் பணியிடமும் தட்டச்சர் பணியிடமும் ஒரே ஊதிய அளவுள்ளவைகள். எனவே இளநிலை உதவியாளர் வேண்டி விண்ணப்பிப்பவர்கள் காத்திருந்து அப்பணியை பெற்றுக்கொள்வதை காட்டிலும் ஒரு ஆறு மாத காலம் தட்டச்சர் பயிற்சியை பெற்று விண்ணப்பித்தால் உடனடியாக தட்டச்சர் பணிக்கான ஆணைகள் வழங்கப்படும். எனவே தட்டச்சர் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் அதிகம் இருக்கிற சூழலில் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை விரைந்து தருவதற்கு அது ஏதுவாக இருக்கும். எனவே ஏற்கனவே பணிக்காலத்தில் இருந்திருக்கிற மருத்துவர்களின் வாரிசுதாரர்கள் இந்த அறி இந்த அறிவிப்பை ஏற்று உடனடியாக விண்ணப்பித்து பயன்பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகிறோம். அது மட்டுமல்ல, டிஎம்எஸ் அலுவலகத்திலிருந்து இன்றும் நாளையும் இதுவரை எத்தனை மருத்துவர்கள் பணிக்காலத்தில் இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அலுவலகத்திலிருந்தே தொலைபேசிகளின் வாயிலாக தொடர்பு கொண்டு இது போன்ற ஒரு நிலை உங்களுடைய கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் விரைந்து கிடைக்க வழி இருக்கிறது என்கின்ற தகவலை சொல்லி விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் கூட மூன்றாண்டு காலத்திற்குள் இருந்திருந்தால் விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போதும்ல? Thank you.